இந்த சீரியல் Review and Analysis இனில் பதினோராம் பன்னிரெண்டாம் தேதிகளை உள்ளடக்கியது. இந்த பகுதி சீரியலிலிருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது. அதனை கைகளினால் இறுகப்பற்றிக் கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். கறள் பிடித்துக் கொண்டிருக்கும் கங்காவின் மனம், ஊதிக் கெடுக்கும் ஜமுனா. வாழ்க்கையினை ஆரம்பமாக்கிக் கொள்ளும் விஜயும் காவேரியும். விஜயினை கஷ்டப்படுத்தக்கூடாது என்று தான் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பேன் என்று கூறும் காவேரி. நெவினின் தாயை வீட்டிற்கு அழைத்து வரும் நெவீன். ஏமாற்றுக்காரியாக ஜமுனாவை மனதினில் படம் போட்டிருக்கும் நெவினின் அம்மா. காவேரியின் தூய்மையினையும் நெவினின் களங்கமற்ற மனதினையும் கொச்சப்படுத்தும் ஜமுனா. காவேரியின் கற்பத்திற்கு நெவினை தொடர்புபடுத்தி புதிய பிரச்சனையினால் நெவினை சொற்களாலேயே கணத்திற்கு கணம் கொல்லும் ஜமுனா. கங்கா கூறும் விஜய்க்கான வரவேற்பு. காவேரியின் கற்பத்தில் நெவினை சந்தேகிக்கும் ஜமுனா. இத்தனையும் ஜமுனாவின் துருப்பிடித்த மூளையினில் ஓடுகையில் அம்போ என்று போகவுள்ள ஐஏஎஸ் சோதனை. சோதனைக்கு சோதனையாக உள்ளுறக்கப்பட்டாவா நெவினின் அம்மா. இப்போது ஒன்றுமில்லாத பணக்கார மாப்பிள்ளையை விழுந்து விழுந்து கவனிக்கும், அதாவது உபசரிக்கும் சாரதா. தான் தான் எல்லா செலவுகளையும் பார்த்து கொள்ளுவாகென்றும் காவேரி விஜய் தனது ஆதரவில் தான் இருக்க வேண்டும் என்றும் குமரனுக்கு கட்டளை போட்ட கங்கா. சூழ்நிலையினை வைத்து எடை போடுவது தப்பு என்று முன்பு படித்த பாடத்தில் கருத்து விளங்காத கங்கா. எமது இந்த ReelReview சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் சீரியல் Review and Analysis இனை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. கால் சுளுக்கியதனால் தான் அவதியுற்ற சாரதாவிற்கு மருமகன் விஜய் உழுக்கெடுத்து விட்டு சுகமாக்கியதனையிட்டு மிகவும் சந்தோஷத்திற்குள்ளான சாரதா மனநெகிழ்ச்சியுடன் நோக்கிய காவேரி. அப்பியாசத்தினால் தான் அவதியுற்றா அம்மா என்று காவேரியின் ஊடலின் உச்சம். அத்துடன் அதனைச் சுட்டிக்காட்டி காவேரி விஜயினை வெறுப்பேற்றினாள். காவேரியை அக்கு வேறு ஆணி வேறாக உணர்ந்தவன் விஜய். இதெல்லாம் விஜய்க்கு விளங்காதா என்ன? அப்பியாசமே உடலுக்கு ஆரோக்கியம் என்பதனை வீட்டிற்கு வந்தும் வராதுமாக செய்து காட்டி வாழ்க்கையில் சுகாதாரத்தின் பங்கு என்ன என்பதனை பயிற்சி முறையில் காட்டிக் கொடுத்த விஜய்.
மூட்டு வலி என்று சாரதா சொல்லியும் நடந்தால்தான் இந்த நோவெல்லாம் சுகமாகும் என்று சொல்லி வழிகாட்டினான் விஜய். இவ்வளவு பெரிய மனம் படைத்தவனாக விஜய் சாரதாவிற்கு மருமகனாக அவவின் குடும்பத்தினுள் சென்றது என்பது ஒரு பெரிய கடவுளின் ஆசீர்வாதமாகும் என்பதனை விளங்காத விளங்கிக் கொள்ளாத கங்கா. கௌரவத்தினை தாரக மந்திரமாக தலையில் மகுடமாகச் சூட்டிக் கொள்ளும் கங்கா. அது மட்டுமல்லாமல் ஜமுனா காவேரிக்கு அடுத்தது. ஒரே வயிற்றினில் பிறந்திருந்தாலும் காவேரியின் நிழலினை கூட மிதிக்கும் அளவிற்கு அருகதையில்லாத சகோதரங்கள் இவர்கள். ஆனால் கங்கா கொஞ்சம் பரவாயில்லை ஜமுனாவுடன் ஒத்துப்பார்க்கையிலே. காவேரியும் நெவினும் ஒருவரை ஒருவர் எப்போவோ விரும்பியிருந்தாலும் காவேரிக்கும் விஜய்க்குமான ஒப்பந்தத்தின் காரணமாக பிரிந்துவிட்டனர். அந்த ஒப்பந்தம் கொன்ட்ராக்டாக இருந்தாலும் இது மனம் சம்பந்தப்பட்டதாகையால் கடவுளின் திட்டம் இந்த பந்தத்தினை இப்படித்தான் இவர்களுக்கு தொடங்க வேண்டும் என்று முடி முடிவெடுத்துள்ளதால் மனிதனால் என்னதான் செய்ய முடியும்? உண்மையான காதலர்கள் பிரிந்து கொள்வதன் வலியினை காதலித்து சந்தர்ப்ப சூழ்நிலையினால் பிரிந்து போனவர்களால் மட்டும்தான் இந்த ஒட்டியிருந்த இதயங்களை இழுத்து பிரிக்கையில் ஏற்படும் வலியினை உணர முடியும். காதலே என்று ஒன்றுமே தெரியாதவர்கள்தான் வெளியில் நின்று காதலை கொச்சைப்படுத்துவதும் புரணி கதைப்பதும் அவ்வாறான குடும்பங்களிடையே குழப்பத்தினை ஏற்படுத்துவதும் மானபங்கப்படுத்துவதிலும் கண்ணும் கருத்துமாக இருந்து குடும்பங்களை பிரித்து ஒரு முடிவு கட்டும் மட்டும் இவர்களுக்கு இதெங்க விளங்கப் போகின்றது. இவர்கள் பாறைகளை விட இறுக்கமான மனம் கொண்டவர்களாயிருப்பார்கள். ஆனால் ஜமுனாவோ இந்த லெவலுக்கு கீழே இறங்கினாள். தன்னோடு பிறந்த சகோதரிதானே காவேரி என்றொரு சிந்தையும் இல்லாமல் காவேரி நெவினுடைய உறவினை கொச்சப்படுத்தினாள். தனது வாழ்க்கைக்கு காவேரி என்னவெல்லாம் செய்தாள் என்பதனை மறந்தாள். தான் செய்த உள்குத்துக்களை கூட வெளியில் சொல்லாமல் காவேரியும் விஜயும் ஜமுனாவுக்கு நெவினை அவனின் விருப்பமில்லாமல் இருக்கையிலும் கல்யாணம் செய்து வைத்ததனை மறந்துவிட்டாள். குமரன் சொன்ன ஒரு கதையினை வைத்து காவேரியை துவைத்தெடுக்கின்றாளே ஜமுனா. ஏன் குமரன் அதனைச் சொன்னார் என்று கூட ஆராய்ந்து நினைக்கக்கூட அறிவினில் கோளாறுள்ள ஜமுனாவுக்கு ஐஏஎஸ் சோதனையும் கலெக்டராவதும் ஒரு கேடாக என்று நினைக்கத் தோன்றுகின்றது இங்கு. இந்த பெரிய பொறுப்பு நிறைந்த நிலைக்கு தகுதியுடையவராக இருக்க வேண்டுமென்றால் அதற்கு அந்நபர் ஒரு சந்தர்ப்பத்தினை எல்லா பக்கத்திலும் பகுத்தறிந்து நடுநிலைமையில் நின்று முடிவெடுக்க வேண்டிய மனநிலையும் பக்குவமும் இருக்க வேண்டும். அவ்வாறு ஆராய்ந்து அறியும் ஆற்றல் இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, ஆனால் அதனை படிப்படியாக அவருள் உருவாக்க வேண்டும். ஜமுனாவின் காவேரி நெவின் மீதான சந்தேகம் இன்னமும் கங்காவிற்கு எட்டவில்லை. எட்டினால் கங்கா அதனை ஜமுனாவுடன் சேர்ந்து கதைப்பாவா அல்லது ஜமுனாவை கண்டிப்பாளா என்று இக்கதை சந்தைக்கு வந்தால்தான் தெரியும்.
ஆனால் கங்காவோ அந்த அளவிற்கு கேடுகட்ட மனம் கொண்டவள் இல்லை. ஜமுனா இந்த கேடுகட்ட கதையினை கங்காவிற்கு சொல்வாவென்றால் கங்காவிடம் அடி வாங்கித்தான் சாவாள். கங்காவின் பிரச்சனையோ தன் புருஷனுக்கு மதிப்பு கொடுக்கப்படவில்லை, விஜய்க்கு மதிப்பு கொடுக்கின்றா அம்மா என்பதுவும், விஜய்க்கு கொடுக்கும் உணவு போன்று எப்போவாவது தன் புருஷனுக்கு அம்மா கொடுக்காததுதான் பிரச்சனையே தவிர வேறொன்றுமில்லை. ஆனால் மனதினால் ஜமுனா மாதிரி கேடுகட்டவள் இல்லை கங்கா. சாரதா அத்தையின் கண்ணீரைக் கண்டு நொறுங்கிப் போனான் விஜய். என்னென்று காவேரியின் தகப்பனின் நிராசையாக்கப்பட்ட ஆசையினை நனவாக்கலாம் என்று பசுபதியின் வழியிலே போய் அடித்துத் துவைக்க தீர்மானித்தான். தன்னுடன் மைத்துனர்களை துணைக்கழைத்தான் விஜய். பசுபதியின் தருதலை மகனைக் கடத்தி சந்தானம் மாமா, அதாவது காவேரியின் தகப்பன் சேர்த்து வைத்த சொத்துக்கள் அத்தனையையும் ஒரே ஆட்டத்தில் பசுபதியிடமிருந்து மீட்டெடுக்கும் திட்டத்தினை குமரனும் நெவினுக்கும் விளங்கப்படுத்திய விஜய். இதுவரைக்கும் குமரனால் ஒன்றும் இயலாது என்று பெயரிடப்பட்டவன் வெண்ணிலாவின் மாமனாரை பசுபதியின் அடியாட்களிடமிருந்து தனியாகச் சென்று மீட்டெடுத்த பெருமை இப்போ குமரனுக்குண்டு. எனவே இப்போ விஜயுடன் போட்ட கடத்தல் சொத்து மீட்டெடுத்தல் திட்டமானது வெற்றியடைய வாய்ப்புகள் அதிகமாக உண்டென்பது எனது ஊகம். உங்கள் ஊகம்தான் என்ன? எமது இந்த சேனலினை பற்றி உங்கள் கருத்துக்கள் என்ன என்பதனை கொமெண்டினில் சொல்லுங்கள். எமது இந்த சீரியல் Review அண்ட் அனாலிசிஸினை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும், அத்துடன் இனி பார்க்க உள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் அல்லது இன்னமும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி, ஹைப் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் Review அண்ட் அனாலிசிஸினில் சந்திக்கின்றேன். வணக்கம்.